நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். அரசியல் களம் சொன்னாலே பிரம்மாண்டம் தான் முக்கியம். ரொம்ப பிரம்மாண்டமாக தாங்க முக்கியம். ஊருக்கு யார் பேச்சையும் கேட்கக்கூடாது, அப்படியே பொது சொத்தை சேதப்படுத்தணும், அதிக பிரசங்கித்தனம் பண்ணணும் அப்படின்றத யார்கிட்டருந்து கற்றுக்கணும்? யார்கிட்டருந்து கற்றுக்கணும்? எனக்கு உங்களுக்கு பதில் தெரியலையா? ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
டாஸ்மாக் கடைகள் நம்ம வந்து இப்ப வந்து கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்து இந்த மூணு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு கடைகளை மூடி இருக்கோம். படிப்படியா மூடுறோம்னு சொல்லியிருக்கோம். ஐநூறு கடைகளை மூடி இருக்கோமா? சரியா? உங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சர் சொல்றேன், விரைவில் நடவடிக்கை எடுக்கிறோம். சரிம்மா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆட்சிக்கு வந்தா எல்லா டாஸ்மாக் கடையும் மூடிடுவோம்னு. யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கம்மா.
அறிவு கொழுந்து மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கலைஞர் வாக்குறுதி கொடுத்தாரு, ஆட்சிக்கு வந்தா எல்லா டாஸ்மாக் கடையும் மூடிடுவோம்னு. யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கம்மா. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேக்குதா? சூரியன் ஓட்டு போட்டீங்களா? ஜெயிச்சிருந்தா மூடி இருப்போம் அப்பவே.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க ஸ்டாலினுக்கு மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்கே ஏற்றுமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
பார்த்தீங்களா? உங்கள் அப்பா வீட்டு சொத்தா உதயநிதி அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது. இவர் வர்றாரா, அதை பிடுங்கி வர்றதுக்கு அதை பிடுங்கி ஓரமாக நட்ட முடியாமல் நடு ரோட்டில் ஓட்ட போட்டு தான் நடுவாராம். உங்கள் அப்பா வீட்டு சொத்தாடா அப்படின்ட்டு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்கணும். இவர் மட்டும்தான் அதை பண்ணுறாரா அப்படின்னு கேட்டால் மற்ற கட்சிகளும் பண்ணுது. நொண்ணாமலை வந்தாலும் பண்ணுறாங்க. ஆனால் கேட்க ஆள் இல்லை. சமூக வலைத்தளங்கள் வந்ததுக்கு பிறகா கேள்விகள் கேட்கிறாங்க மக்கள். கட்டாயம் கேட்கணும். எத்தனை தூரத்துக்கு மக்கள் சொத்துக்களை சேதப்படுத்துகிறாங்க பாருங்கள். ஆனால் எல்லா வேலையும் செஞ்சு விட்டு நாடு அப்படியே சொர்க்கத்தில் இருக்கிறது போலவும், மக்கள்லாம் அப்படியே சொர்க்கத்தில் வாழ்கிறது போலவும், இந்த திராவிட மாடல் ஆட்சி நடக்குதுங்க, நாங்கள் தான் அப்படி பிரம்மாண்டமான ஆட்சி கொடுக்குறோங்க அப்படின்ட்டு ஊருக்குள்ள ஏமாற்றி தர்றாங்க இல்லையா? அந்த பிரம்மாண்டமான ஆட்சின்னு ஒரு சாட்சியை ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட காட்ட விரும்புகிறேன், பாருங்கள். பார்த்தீங்களா? பிரம்மாண்ட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி. அரசு பேருந்துங்க படிக்கட்டு கலண்டு விழுந்துருச்சு. டிரைவரும் கண்டக்டர் இறங்கி வந்து ஓடி கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் வெல்டடிச்சு பற்ற வச்சு அடுத்த நாள் கொண்டு வந்துடுவாங்க. இதுதான் கவர்மெண்ட் பஸ்ஸு.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இலவச பருந்து, இலவச பேருந்து. இந்த இலவச பேருந்தினுடைய லட்சணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உண்மை புரிய வரும். என்ன உண்மை, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அரசு பேருந்துகளுடைய பணிமனைகள், பல பணிமனைகள் அடமானத்தில் இருக்கிறது. அடமானமாக எனக்கு ஒன்றும் புரியல தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க பேருந்துகள் அடமானத்தில் இருக்கிறது, டெப்போ அடமானத்தில் இருக்குது. அடமானம் வச்சு தான் சம்பளம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால தான் இத்தனை ஓட்ட உடசல், இத்தனை ஓட்ட உடசல். படிக்கட்டுகள் மக்கள் ஏறுனா உடஞ்சி விழுந்துருது, பஸ்ஸுக்குள்ளே ஏறுனா ஓட்டைக்குள்ளே உள்ளே விழுந்துடுறாங்க. காலாவதியான குப்பை லாரிகளை பஸ்ஸுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன? போக்குவரத்து துறை முழுக்கவும் அடமானம். இந்த போக்குவரத்து துறை ஊழியர்கள் எதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க? சலுகை, போனஸு, இலவசம், மானியம். எங்களுக்கு நீங்கள் பதவி உயர்வு கொடுக்கணும், சம்பள உயர்வு கொடுக்கணும், சலுகையை கொடுக்கணும், போக்குவரத்து இதெல்லாம் கொடுக்குறேன்னு திமுக ப்ராமிஸ் பண்ணால் ஓடி கொண்டு வந்து அங்கே ஓட்ட போட்டுறது. அப்புறம் நாடு எப்படி நல்லாயிருக்கும்? அப்புறம் உதயண்ணா வந்து அப்படித்தான் ரோடு முழுக்க ஓட்டை போட்டு கொடியை நடுவாங்க. ரோடு முழுக்க ஓட்டை போட்டு கொடியை நட்டு ரோடை டேமேஜ் பண்ணிடுறாங்க. அந்த ரோட்டில் ஓட்டுனா பஸ்ஸு இப்படித்தான் இருக்கும், பல்லாங்குழி ஆடுற மாதிரி ரோடு இருந்துச்சுன்னா சீக்கிரமாக படிக்கட்டு உடஞ்சி கீழே விழத்தான் செய்யும். நாடை முழுமைக்கும் பொது சொத்தை சேதப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமாக கழகம் இருக்குதுங்க. ஏங்க, அரசு பேருந்து டெப்போக்களெல்லாம் அடமானம் வச்சதை கழகம் என்னங்க செய்ய முடியும்? இதுக்கு முன்பு ஆட்சி பண்ணுற கட்சியும் அப்படி தாங்க வச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெண்டு இளவு கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். ரெண்டு கட்சிகளுமே மாறி மாறி அரசாங்கத்திற்கு வருமானம் கொண்டு வரதுக்கான வேலையை செய்யாமல் பேருந்துகளை அடமானம் வச்சு, டெப்போவை அடமானம் வச்சு சம்பளம் கொடுத்துட்ருக்குறாங்க. நல்ல வேளை பஸ் ஸ்டாண்டை அடமானம் வைக்கல, இன்னும் கொஞ்ச நாளில் அடமானம் வச்சுருவாங்க. ஏன்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் அப்படிங்கிற பேரில் மத்திய நிதியமைச்சர் என்ன செய்கிறாங்க, துறைமுகத்தை கொண்டு போய் கௌதம் அதானின்னு ஒரு தனி முதலாளிக்கு தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு கொண்டு லீஸை கொடுத்து ஒன்று அடமானம் வச்சுட்ருக்காங்கல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகளை பூரா வெட்டி ஏற்றி கொண்டு அங்கே போய் ரோடு போட்டு துறைமுகம் கட்டுற வேலை பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல. அந்த மாதிரி ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் அப்படின்ற பேரில் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். மதுரை பஸ் ஸ்டாண்டா இங்கே வாங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஸோ ஜியோ கொஞ்சம் வச்சுக்கிடுங்க, நீங்கள் கலாநிதி மாறனா உங்களுக்கு நீங்கள் என்ன சென்னை பஸ் ஸ்டாண்டு வேணுமா, அல்லது லூலு மார்க்கெட்டு கட்ட போகிறீங்களா, அந்த எடுத்துக்கிடுங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு தனித்தனி முதலாளிகளுக்கும் பஸ் ஸ்டாண்டை கூறு போட்டு விற்றுருவாங்க. உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்டை விற்றுருவாங்க, Tenkasi bus stand, Trichy bus stand, எல்லா பஸ் ஸ்டாண்டும் என்ன செய்வாங்க, லீஸு கொடுத்துருவாங்க. இனிமேல் வந்துருங்க சூழ்நிலை. ஏன்னா வச்சுக்கிடுங்க, அதுக்கப்புறம் போக்குவரத்து ஊழியர்களுக்கு சம்பளம் எப்படி கொடுப்பீங்க? இருக்கிற பஸ்ஸெல்லாம் அடமானம் வச்சாச்சு, அதை உங்களுக்கு வந்து மீட்க வழி இல்லை, நாட்டை மீட்க வாங்க அப்படின்னு ஸ்டாலின் கூப்பிட்றாப்புல. முதல்ல அடமானத்தில் இருக்கிற கவர்மெண்ட் பஸ்ஸை மீட்டுட்டு வாங்கயா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இதில் விபத்தை ஏற்படுத்திட்ட பேருந்து கிளைம், அதாவது நீதிபதி கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்து அந்த விபத்து பண்ண இதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க, விபத்து இழப்பீடு கொடுங்க அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தா, அந்த தீர்ப்புக்கு கொடுக்கறதுக்கு அந்த இதுக்கு வழக்கு கொடுக்குற பணம் இல்லாமல் கவர்மெண்ட் பஸ்ஸை ஜப்தி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாப்புல நீதிபதி. சில இடங்களில் அரசு உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை மதிக்கலை, ஜப்தி பண்ணிட்டு வந்துருங்க பஸ்ஸுன்றாப்புல பஸ்ஸை கொண்டு போய் கோர்ட்டில் கொண்டு போட்டுறாங்க.
கோர்ட்டில் கொண்டு போட்ட பிறகு நீதிபதி பார்ப்பார், இந்த பஸ்ஸில் ஏன்னா அவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க டே உன்ட அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு நாட்டோட நிலைமை. ஆனால் ஒரு கூட்டம் சுகபோகமாக வாழுதுங்க. கேபிளில் திருடுறாங்க, பலாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க. கேட்டால் கஞ்சிக்கு வழி இல்லைங்கிறாங்க. முப்பத்தி ஆறு நியூஸ் சேனல்ஸ் வச்சுருக்காங்க, முப்பத்தி ஆறு டெலிகாஸ்டிங் சேனல்ஸ் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் பிரிண்டிங் மீடியா இருக்கிற நடிகர் நடிகைகள், சினிமா ஆர்டிஸ்ட்டு, சீரியல் ஆர்டிஸ்ட் அத்தனை பேரும் துணை போகிறாங்க நடிப்புக்கு. அவ்வளோ பேர்கிட்டையும் இருக்கக்கூடிய விஷயங்களை பூரா விளம்பரப்படுத்தி காசாக்குறாங்க. கேட்டால் கவர்மெண்ட்டு கஜானால காசு இல்லை, நாங்கள் ஏழையாக இருக்கிறோங்க அப்படின்றாங்க. ஷூ கம்பெனி தொடங்குறதுக்கு அறநூறு கோடி போடுறாங்க சன் குடும்பத்தை சார்ந்தவங்க. கஜானா காலியாக தான் இருக்குது. போக்குவரத்து துறை நட்டத்தில் தான் போய்கிட்டு இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் லாபத்தில் போகுது. எப்படிங்க எப்படி ஒரு நாலு பஸ்ஸு அஞ்சு பஸ்ஸு வச்சு நடத்தக்கூடிய தனியார் முதலாளியினுடைய அந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனி லாபத்தில் போகுது. இத்தனை ஆயிரம் அரசு ஊழியர்கள், இவ்வளவு கவர்மெண்ட் பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு கூட சுத்தபத்தமாக இல்லையேங்க. ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டோட டவுன் பஸ்ஸில் போங்க, எங்கெங்கே நீட்டாக இருக்குது, எங்கே நீட்டாக இருக்குது? அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அது ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு தனியாக அதிகாரி இருக்கா ஒவ்வொரு டெப்போலையும். என்ன பிடுங்கிக்கிட்டு இருக்கிறானுங்க? டெப்போ வாசலில் சங்கம் வச்சு, சாதி சங்கம் வச்சு, அப்புறம் கட்சிகளுக்கு சங்கம் வச்சு, போர்டு வச்சு கொடி ஏற்றிட்டு இருப்பானுங்க. கம்யூனிஸ்ட் கொடி ஏற்றி தொங்க விட்டுட்டு இருப்பானுங்க. அடே பஸ்ஸு இந்த லட்சணத்தில் குப்பலாரி மாதிரி போகுது, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்க க்ளீன் பண்ணுறாங்களா இல்லைன்னு செக் பண்ணணும். அதான் அந்த அதிகாரிக்கு வேலை. பண்ண மாட்டாங்க. பஸ்ஸு ஓடுனா டயர் தனியாக கலண்டு ஓடுது. போன வாரம்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயம்புத்தூர் பகுதியில் ஓடின பஸ்ஸு பின்னாடி இருக்கிற வீலில் ரெண்டு டயர் இருக்கணும் இல்லைங்க, ஒன்று தான் இருக்குது. எவன் கவனிக்க போகிறான் அப்படின்ற மனப்போக்கில் போக்குவரத்துறை அதிகாரிகள் பூரா இருக்கான். எவன் நம்மளை கேள்வி கேட்க முடியும்? ஏன் லட்சக்கணக்கில் லஞ்சம் கொடுத்தாலும் அந்த வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மிதப்பில் அவன் இருக்கான். தவறான அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்த விளைவு அரசு அதிகாரிகளும் தவறானவனாக மாறிடுறான். காரணம் வாக்காளர்களாக இருக்கிற நம்ம தான். நம்ம தான் எவன் வந்தாலும் ஓட்டு கேட்டால் ஓட்டு போட்டுறது. நாய் பேயெல்லாம் சினிமாவில் நடிச்சுட்டு உடனே வந்து ஓட்டு கேட்டால் ஓட்டை போட்டுறது. ஒரு கவர்மெண்ட்டை வச்சு நடத்துகிறவனுக்கு கொஞ்சம் அறிவு வேணும், மூளை வேணும்னு நினைக்கிறேன். நாலு படம் நடிக்கிறது, இன்னாருடைய பேரன் இன்னாருடைய மகன் வந்துடுறது, செங்கலை தூக்கிட்டு வந்தால் ஓட்டை போட்டுறது, அப்புறம் நாடு என்ன மயிராவாக இருக்கும், இப்படித்தான் இருக்கும். சரி, என் மன ஆதங்கங்களை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, ஆனால் நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பார்த்துட்ருக்கிறாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னப்பா அது ஏதோ ரொம்ப உருட்டுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே நம்மால் பார்த்துருக்காப்பிள்ளைங்க.
தெரியலையா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தின ப பிரச்சாரத்தில் பேசின வீடியோக்கள்லாம் பாருங்கள். நம்ம இப்படி நடுவில் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்கிறோம்ல, இதே மாதிரியே நம்மால் பிரச்சாரத்தில் பண்ணிட்டாப்புல. தேர்தல் பிரச்சாரத்தில் முழுக்க அங்கங்கே உதயண்ணா பேசுனது, இவர் பேசுனது, அவர் பேசுனதெல்லாம் அப்படி வீடியோ பைட்டாக போட்டு அப்புறம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல. கிட்டத்தட்ட நம்ம சேனலை நீங்கள் பார்த்தீங்களோ இல்லையோ, அவர் பார்த்துட்டாப்புல. சரி, அரசாங்கத்தில் டாப்பில் இருக்கவங்களா அதை பார்த்தாங்களே, அப்படியாவது நாடு மாறட்டும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.